கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பாருங்க, நம்ம அதாவது உலகத்தில் நம்ம ஒரு எல்லாருமே படித்தவங்க தான். அதாவது ரொம்ப மிக படிப்பு ஒரு டிகிரி இல்லை ஒரு என்ன சொல்கிறது அதுக்கு மேல் படிப்பு அப்படின்லாம் படிக்கலைன்னா கூட குறைஞ்சது எல்லோருமே ஒரு 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் எவ்வளோ வசதி இல்லைனாலும் ஒரு 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வைக்கிறாங்க. அப்போ அந்த படிக்கிற அந்த 5வது வரை படித்த காலகட்டத்துக்குள்ளேயே நம்ம நிறைய காரியங்களை தெரிஞ்சு வச்சுருப்போம். ஒரு ஏபிசிடியாக இருக்கட்டும், இல்லை ஒரு என்ன சொல்கிறது ஆ இருக்கட்டும், இப்படி நிறைய காரியங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சுருப்போம். அதை போல தான் மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோம் எல்லாருக்குமே. ஒருவேளை மிக படித்தவங்களுக்கு தான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஒரு 5ஆம் கிளாஸ் படிச்சிருந்தாலே போதும். ஒருவேளை சுத்தமாக படிக்கல, பள்ளிக்கூடத்துக்கே போகலைன்னா கூட இந்த வார்த்தைகள் நிறைய பேர் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லி. இப்போ அதை ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்துன்னு பிரிச்சிருக்கிறாங்க. ஆனால் நாம் அப்படி அதை செயல்படுத்துகிறோமா அப்படின்னு பார்க்குறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். என்ன நம்ம இப்படி செயல்படுத்துகிறோம் அப்படின்னு நம்ம அதை அப்படி கரெக்டாக அந்த முறைப்படி அவங்க சொல்லியிருக்கிறபடி, அந்த பழமொழியில் வருகிறபடி, அந்த பாட புத்தகத்தில் வந்தபடி மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு நம்ம செயல்படுத்துகிறோமா, இல்லை எப்படி நம்ம இன்றைக்கி அதை நம்மளுடைய வாழ்க்கையில் அதை நம்ம கொண்டு வந்துட்டுருக்குறோம் அப்படின்னு பார்த்தா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்தை முன்னாடி கொண்டு வந்து மாதா பிதா அவங்கள வந்து பின்னாடி தள்ளியிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து அவங்க வாழ்க்கையில் அந்த மாதாவும் பிதாவுமே இல்லவே இல்லை. அப்படி எல்லாருமே இருந்திருந்தாங்க, எல்லாருமே மாதாவை வந்து ஃபஸ்ட்டு பிதாவை ரெண்டாவதை கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா எங்கேயுமே ஒரு முதியோர் இல்லமே நம்மளுக்கு இருந்திருக்காது. ஆனால் இன்றைக்கி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லம் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோட்டில் வயதான மூதாட்டிங்க, வயதான ஒரு ஐயா எல்லாம் ரோட்டில் கிடக்குறாங்க. அதை பார்க்கும்போது என்னை என் நெஞ்சுக்குள்ள ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய வேதனை. ஐயோ, இவங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா, இல்லை ஒரு பெண் அந்த ஒரு வயதான மூதாட்டி இருந்தால் அந்த அவங்களுக்கு வந்து கணவன் இல்லையா, இல்லை மனைவி இல்லையா, பிள்ளைகள் இல்லையா, உறவு இல்லையா, என்ன இப்படி ஒரு நேரம் அவங்க வானத்திலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கிறாங்களா, இல்லையே, யார் மூலமாக வந்தவங்க தான் அவங்க. அப்படிங்கும்போது என்ன இப்படி அவங்களுடைய நிலைமை இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு பெரிய வருத்தம், பெரிய மனபாரம் கூட. அதனால தான் அதை உங்களோடு கூட இன்னைக்கு நான் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு நினைக்கிறேன். ஏன்னு வைங்களேன், மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிறத விட்டுட்டு தெய்வத்தை முதலையும் மாதா பிதாவை பின்னாடியும் நிறைய பேர் வாழ்க்கையில மாதா பிதாவே இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி வந்து இப்போ சரி, நம்ம தெய்வத்தை தேடி எங்கெங்கேயோ போகிறோம், ராமேஸ்வரமாக போகிறோம், நம்ம என்ன சொல்கிறோம், காசி போகிறோம், ராமேஸ்வரம் போகிறோம், எருசலேம் போகிறோம், வேளாங்கண்ணி போகிறோம், தர்கா போகிறோம், இப்படி என்னென்னமோ செலவு செய்து எங்கெங்கேயோ அந்த நிம்மதிக்காக ஓடுறோம். அந்த இறைவனை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ எல்லாருடைய வாழ்க்கையில அந்த நிம்மதி கிடைச்சிருச்சா? ஒரு பெரிய கோடீஸ்வரனா கூட இருக்கட்டுமே, அவருடைய வாழ்க்கையில நிம்மதி கிடைச்சிருச்சான்னா வெறும் 99% நிம்மதி இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஒருவேளை நம்மளுக்கு பார்க்கும்போது நல்ல வசதியா இருக்கிறவங்கள பார்த்தா நம்ம என்ன சொல்லுவோம், அக்கறைக்கு இக்கரை பச்சையாக தான் தெரியும். நம்ம என்ன நினைப்போம், அடேங்கப்பா பரவாயில்ல, இவ்வளோ கோடி ரூபாய் அவங்களுக்கு இருக்கு, நல்லா ஒரு கார்ல போறாங்க, பங்களால இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன குறை அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். ஆனா அவங்க பர்சனலா போய் அவங்களை விசாரிச்சாதான் அவங்க சொல்லுவாங்க, ஐயோ நான் ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைக்கிறேன், ஏதோ என்னுடைய மன நிம்மதிக்காக நான் இதெல்லாம் செய்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ உண்மையான ஒரு நிம்மதி அப்படிங்கிறது அந்த இறைவனை தேடி போறாங்க, அந்த இறைவனுக்காக நிறைய பணம் செலவு பண்றாங்க, இறைவனுக்காக தங்களுடைய உடலை கூட நிறைய பேர் வருத்திக்கிறாங்க. செருப்பு போட மாட்டாங்க, கணவன் மனைவி சேர்ந்துக்க மாட்டாங்க, ஒரு கறிமீன் சாப்பிட மாட்டாங்க, என்ன சொல்லுவாங்க, தன்னுடைய அழகான முடியை எடுத்துக்குவாங்க. இப்படி நிறைய தங்களுடைய உடலை கூட அதுக்காக வருத்திக்கிறாங்க. வருத்தி அந்த இறைவனை தேடி போய் தன்னுடைய திரும்பி வந்து தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது ஒரு நிம்மதி இருக்குதா அப்படின்னா அதுக்கு என்ன சொல்வது, இல்லை அப்படிங்கிற ஒரு பதில் தான் நிறைய பேர்ட்ட 99%ல அப்படி நிம்மதி இல்லை அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம கேட்கிறோம். அப்ப ஏன் இந்த இறைவன் வந்து நிம்மதி தரல, இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ நம்ம உடலை வருத்தி ஏன் இந்த நிம்மதி தரல அப்படின்னா, இறைவன் எதிர்பார்க்கிற காரியம் இறைவனை கொண்டு போய் முன்னாடி வைக்கணுங்கிறத இறைவன் எதிர்பார்க்கவே இல்லை. இறைவன் சொல்வது அதை சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழியில, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் சொல்லி. இறைவனே சொல்றாரு, நான் நாலாவது இருக்கிறேன், முதல்ல உன் கண்ணுக்கு தெரிகிறது உன் அன்னையும் பிதாவும் தான், அவங்க தான் உன் முன்னாடி இருக்கிற தெய்வங்கள், அவங்கள நீ நல்லா கவனிச்சுக்கோ, நீ என்னை தேடி வர வேண்டாம், நான் உன்னை தேடி வரேன் அப்படிங்கிறாரு. ஆனா எவ்வளவுதான் சொல்லுங்களேன், அவங்க தான் கீழ்ப்படியவே மாட்டாங்க. அவங்க மைண்ட்ல என்ன செட் பண்ணியிருப்பாங்கன்னா, இறைவன் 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 அப்படின்னு. இறைவனே சொல்றாரு, நான் கண்ணுக்கே தெரியலப்பா, என்னை தேடி அங்கேயும் இங்கேயும் ஓடி வராத, உன் கண்ணுக்கு தெரிகிற தெய்வங்கள் இருக்கிறாங்க, நடமாடிட்டு இருக்கிறாங்க, உன் தந்தையும் தாயும், அவங்கள நீ போய் பார்த்து அவங்க கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீர் வராம அவங்கள பார்த்துக்கோ, நான் உனக்கு ஆட்டோமேட்டிக்கா நிம்மதியை நானே தேடி வந்து உனக்கு கொடுத்துருவேன் அப்படிங்கிறாரு. அப்ப நம்ம இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, ஒரு வேளை இவ்வளவு நாள் நம்மளுடைய தாயும் தந்தையும் நம்ம கூடயே இருந்தா கூட இருந்தா பரவாயில்ல, அவங்கள போல ஒரு பாக்கியவான்கள் உலகத்துல யாரும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஒருவேளை நம்மளுடைய தாயோ தந்தையோ தனியாவோ இல்ல ஒரு முதியோர் இல்லத்துலயோ இல்ல ரோட்லயோ இப்படி தனியா இருப்பாங்கன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய வேண்டிய ஒரு முத வேலை, அந்த தாயவோ தந்தையோ யார் வெளியே இருக்கிறாங்களோ அவங்கள கூட்டிட்டு வந்து உங்க பக்கமா வச்சுக்கணும். வச்சுட்டு அவங்களுடைய தேவைகளை நீங்க அவங்க ஒன்றும் பெருசாக ஆடை அலங்காரங்கள் கேட்க மாட்டாங்க, பெருசாக ஒன்றும் நகை நட்டு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே போய் சுற்றி பார்க்கணும், இங்கே போய் சுற்றி பார்க்கணும், எதுவுமே அவங்களால முடியவும் முடியாது, அவங்க கேட்கவும் மாட்டாங்க. அவங்க கேட்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று, என் மகனையும் என் மகளையும் நான் கண்ணார தினம் பார்க்கணும் அப்படிங்கிறது தான். சாப்பிட்டையான்னு அவங்க ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எந்த ஒரு தாயும் எந்த ஒரு தகப்பனும் நம்ம இடத்துல அந்த பிள்ளைகளிடத்துல எதிர்பார்க்குற ஒரு காரியம். அதனால இன்னைக்கு நீங்க ஒருவேளை இத்தனை நாள் உங்க தாய் தந்தை உங்க கூட இல்லைன்னா கூட இன்னைக்கு நீங்க உடனே போய் அவங்க ஒருவேளை உங்க பக்கம் இருந்தாங்கன்னா நீங்க தான் அந்த உலகத்திலே பெரிய பாக்கியவான்கள். அப்படி ஒருவேளை உங்க பக்கத்துல இல்லை, முதியோர் இல்லத்துல இருக்கிறாங்க, இல்லை ரோட்ல இருக்கிறாங்க, இல்லை அவங்க தனியா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீங்க உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க, உங்க பக்கமா வச்சுக்கோங்க. தினம் விசாரிங்க, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, உடம்பு பரவாயில்லையா அப்படின்னு விசாரிங்க. மற்றபடி நீங்க இறைவனை தேடி அங்கும் இங்கும் எங்கேயும் ஓடி வர வேண்டாம். நீங்க இந்த காரியத்தை செய்தா இறைவன் உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாரு. நீங்க இறைவன்கிட்ட என்னென்ன கோரிக்கை வச்சிருக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு இறைவன் நிச்சயமா செய்திருவாரு. இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிற அந்த வரிசைப்படியே நீங்க அதை செயல்படுத்துங்க. தெய்வத்தை முதலிடமும் மாதாவை பின்னாடி இடமும் கொண்டு வராம, மாதாவை முதலிடமும் பிதாவை ரெண்டாவது இடமும் குரு அப்புறம் தெய்வம் நாலாவதா இருக்கட்டும். தெய்வம் தெய்வமே தான் அதை சொல்லுது, நான் சொல்லலை, தெய்வமே சொல்றாரு. அன்னை பிதாவும் தான் முன்னறி தெய்வம், உங்க முன்னாடி நிக்கிற தெய்வங்கள் அவங்க தான் அப்படின்னு சொல்லி அவரே சொல்றாரு. அதனால நம்ம அந்த இறைவனுக்கு பிரியமா அதை இதையும் செய்து நமது நிம்மதி இழந்து விடாதபடி நம்மளுடைய தாய் தந்தையை நம்ம கவனிப்போம், தாய் தந்தைக்கு பிரியமா நடப்போம், அவங்க கண்ணில் கண்ணீர் வராம பார்த்துக்குவோம். ஆட்டோமேட்டிக்கா இறைவன் நம்ம எதிர்பார்த்திருக்கிற அந்த நிம்மதியான வாழ்க்கையை நமக்கு தந்துருவாரு. இதை நீங்க பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இது போகணும் இந்த காரியங்கள். ஏன்னா நான் உலகத்துல பார்க்குற போதெல்லாம் வயதான ஒரு மூதாட்டி, அந்த ஒரு வயசானவரை பார்க்கும்போது என்னுடைய மனதுக்குள்ள ஒரு பெரிய பாரம், ஒரு பெரிய வேதனை. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரமா ஜனங்களுக்கு இதை கொண்டு போக முடியுமோ அது உங்க கையில தான் இருக்குது, கொண்டு போங்க. என்னை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோல நம்ம சந்திப்போம். ரொம்ப நன்றி.